துயர சம்பவத்தில் வந்து என்ன என்ன நடந்திருக்கணும் என்ன நடந்திருக்கும்னு சொல்லிட்டு ஒரு பதவிப்போடு இருந்தாங்க.
ம்
ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல் முறையாக வந்து அரசுக்கு எதிராக வந்து பேசினார்.
பழனிசாமி தான் அச்சாரம் போட்டார். ஏன் இந்த ஒன் not eight போகுது, ஒன் not அவர் தானே ஆரம்பித்தார். அவரை விஜயை அரெஸ்ட் பண்ணல அப்படின்னு நாங்கள் விஜயை சப்போர்ட் பண்ணணும்னு இல்லை. ஆனால் இந்த பன்னிரெண்டு ஆண்டு காலத்தில் குறிப்பாக மோடியினுடைய ஆட்சியில் தமிழகத்திற்கு என்ன தொழிற்சாலைகளோ வேறு எது கொண்டு வந்திருக்காங்க? இல்லை பு
வந்துக்கிட்டே இருப்பாங்க, போயிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பேர் இடம் பெற்றுச்சு. அதுக்கும் வந்து பாஜகவுக்கும் என்ன சம்பந்தம், தேர்தல் ஆணையத்துக்கு என்ன சம்பந்தம்னு சொல்கிறாங்க.
இல்லை புலம்பெறும் தொழிலாளர்கள் என்பது
இல்லை, இப்போ இதை இதை அதோட பீகாரோட அவங்க நிறுத்த விரும்பலை.
அவங்களுடைய பார்வை, அவங்களுடைய விஷன் என்ன அப்படின்னா மக்களை ஏமாற்றுவது எப்படி, எங்கே இப்போ தமிழ்நாட்டில் எப்படியாச்சும் குழப்பம் பண்ணி அவங்க வரணும் அப்படிங்கிறதுக்கு பல காரணம்.
இப்போ தொடர்ச்சியாக வந்து காங்கிரஸுடைய குற்றச்சாட்டு என்னவா இருந்துச்சு அப்படின்னாக்கா, மதவாத அரசியலை பாஜக செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஒரு பெரிய அளவில் மாற்றத்தை கொண்டு வரக்கூடாது, இல்லை வெறும் இது அரசியல் ரீதியான ஒரு குற்றச்சாட்டாக மட்டுமே காங்கிரஸ் வைக்கிறது என்பதாக தான் அவங்க சொல்கிறாங்க.
அதாவது
குறிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள்லாம் கூட காங்கிரஸுக்கு வந்து ஒரு மலிவாக பேசக்கூடிய ஒரு சூழலை வந்து ஏற்படுத்துகிறாரு. அதுக்கு என்ன உங்களோட பதில் என்ன?
அம்பானிக்கோ அதானிக்கோ ஒரு ஆபத்துனா பத்தாயிரம் கோடி தள்ளுபடி பண்ணுவார்.
ம்
ஆனால் தமிழகத்தில் ஒருத்தர் செத்துட்டான் அப்படின்னா அவனுடைய மதிப்பு இரண்டு லட்சம் ரூபாய்.
கேள்வி களம்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய கேள்வி களம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை வழங்குவதற்காக தென் சென்னை மத்திய மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வழக்கறிஞர் முத்தழகன் அவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். வணக்கம் சார். வாக்கு திருட்டு என்பது நாடு முழுக்க மிகப்பெரிய அளவிலான அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மூலமாக வெளிப்பட்ட இந்த சம்பவம் என்பது ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராகவும் தேர்தல் ஆணையத்துக்கு எதிராகவும் மக்கள் சிந்திக்கக்கூடிய, மக்கள் வந்து அச்சப்படக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கியிருக்கிறது. இதை எதிர்த்து வந்து பல பிரச்சாரங்களை வந்து காங்கிரஸ் கட்சி முன்வைக்கிறது. இந்த கையெழுத்து இயக்கம் அப்படின்ட்டு ஒரு இயக்கத்தை வந்து நீங்கள் முன்னெடுத்திருக்கீங்க. கா தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக பல இடங்களில் வந்து நடத்தப்படுகிறது. இந்த கையெழுத்து இயக்கம் மூலமாக பொதுமக்கள் மத்தியில் போதுமான விழிப்புணர்வு ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்ல முடியுமா காங்கிரஸ் கட்சி?
கண் நூறு பர்சன்ட் இது வந்து பொதுமக்களிடத்தில் மிகப்பெரிய வரவேற்பையும் விழிப்புணர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்குது. இதில் இந்த பிஜேபி பற்றி சொல்ல வேணும்னா இவங்களுடைய ஏதாவது அவங்க நூறு ஆண்டு காலம் இப்போ நிறைவு பெற்று அவங்க இயக்கம் ஆர்எஸ்எஸ்ஸு அதுக்கு முன்னாடி இப்போ இதாக இருந்து வந்து இன்றைக்கி வந்துக்கிறான். அவங்களுடைய இந்த காந்தியினுடைய கொலை வழக்கிலேயே அவர்கள் மடைமாற்றம் அல்லது திசை திருப்புகின்ற இதை வந்து அன்றைக்கே செஞ்சாங்க.
ம்
அதே போல் இன்றைக்கி நாட்டில் இருக்கிற தலைவர்கள் எல்லாம் எதில் அந்த ஓட்டு திருட்டுன்னு போய் சொல்லும்போது ஜனங்களே என்ன ஓட்டு திருட எப்படி திருட முடியுங்கிற மாதிரி சில கேள்விகள்லாம் வந்தது. பிஜேபி இப்போ வந்து பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு, அவங்க ஆட்சிக்கு வந்து பன்னெண்டு வருஷம்.
ம்
அதுக்கு முன்னாடி வாஜ்பாய் அவர்கள் ஒரு ஏழு வருஷம், அவங்களும் இப்போ கணிசமாக இடத்துல வந்தாங்க. ஆனால் ஏதாவது ஒரு இது போன்ற கண்ணு மக்கள் கண்ணுக்கு தெரிகின்ற, மக்களுக்கு பயன்படுகின்ற, ஏழை எளியவர்களுக்கு, படித்த இளைஞர்களுக்கு ஒரு தொழிற்சாலையோ இதை தமிழ்நாட்டில் ஏதாச்சும் ஒன்று காமிக்க முடியுமா?
ம்
பன்னு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக நாங்கள் செஞ்சதையே இன்றைக்கி வரைக்கும் எங்களால் நாங்கள் சொல்லி பெருமைப்பட்டுக்கிறோம். ஆனால் இந்த பன்னிரெண்டு ஆண்டு காலத்தில் குறிப்பாக மோடியினுடைய ஆட்சியில் தமிழகத்திற்கு என்ன தொழிற்சாலைகளோ வேறு எது கொண்டு வந்திருக்காங்க?
இல்லைப்பா, அதுக்கு தான் வந்து அதுக்கு தான் தமிழகத்தில் பாஜக புறக்கணிக்கிறாங்க மக்கள்.
ஒன்றுமே இல்லை. இதைத்தான் இதை இல்லை இல்லை இதை இதை வர நான் வர அதாவது இந்த வாக்கு திருட்டு அப்படிங்கிறது எல்லாரும் அந்த வாக்கு மிஷினில் பண்ணிட்டாங்க அப்படின்னு கான்சன்ட்ரேஷன் பூரா அதில் இருந்தது.
ஆ
இந்தியாவில் எங்கே அதை பண்ணுறாங்க? ஸ்டார்டிங் இந்தி பேசுகின்ற மாநிலங்களில் அங்கே வந்து இப்போ ஓட்டு எவ்வளோ சேர்க்குறான் எவ்வளோ நீக்கிறான் அப்படிங்கிறத பற்றி அவங்க யாரும் பெருசாக கண்டுக்கல.
ம்
நாம் நம்மளை விட வட மாநிலங்கள், நான் பெருமையாக சொல்லுகிறேன், நாம் கண்டிப்பாக ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னாடி நாம் இருக்கிறோம் தமிழகம்.
ம் ம்
அங்கே வந்து இது மாதிரி பேட்ச் பேட்சாக லட்சக்கணக்கான மக்கள் எங்கே காங்கிரஸ் பேஸ்டு ஓட்டு இருக்குதோ, தலித் இருக்கிறாங்களோ, சிறுபான்மை இருக்கிறாங்களோ, யூபியில் தொண்ணூறு பர்சன்ட் முஸ்லீம் இருக்கிற இடத்துல ஒரு ஹிந்து ஜெயிக்கிறாரு அப்படின்னு பெருமையாக சொன்னாங்க. அப்போ ஓ நாம் கூட என்ன நினச்சிட்டோம், முஸ்லீம் எல்லாம் மாறிட்டான் போல் இருக்குது அப்படின்னு.
ம் ம்
ஆனால் அங்கே வந்து கொத்து கொத்தாக கும்பல் கும்பலாக எல்லாத்தையும் இதை எடுத்துட்டாங்க. அவங்க வந்து நம்மள மாதிரி ஃபைட்டிங் நேச்சரில் நார்த் இந்தியாவில் ஒரு எலெக்ஷன் வந்துச்சுன்னா போய் நின்று இது பண்ணிட்டு அதோட நேரம் முடிச்சிடுறாங்க.
ம்
அதை ராகுல் காந்தி ஒரு குழுவை அமைத்து இதில் எங்கே ஒரு க மகாராஷ்டிராவில் ஒரு தொகுதியும் கர்நாடகாவில் ஒரு தொகுதியும், குறிப்பாக இந்த இடத்துல காங்கிரஸ் தொடர்ந்து வெற்றி பெற்றுட்டு வந்ததில் தோத்துது, இது என்னன்னு இதை பற்றி ஆராய்ச்சி செய்து கொடுங்கள் என்று சொல்லி போகும்போது தான் இந்த வாக்கிலிருந்து நீக்கப்பட்டார்கள்.
ம்
காங்கிரஸ் பேஸ்டு இருக்கிற அங்கே நீக்கிறது மட்டுமில்லை, புதிதாக சேர்க்கப்பட்டவர் யாருன்னா அவர் க்ளீனாக சொல்கிறாரு, இந்த ஊரிலிருந்து இதே ஆள் பாம்பேயில் இருக்கிற ஆளுக்கு கர்நாடகாவில் என்ன வேலை, பாம்பேயில் இருக்கிறாரு மகாராஷ்டிராவில் என்ன வேலை, இதையெல்லாம் மா மாற்றி அதே பர்சன் இல்லை பு
ம் ம் இல்லை, அவங்க புலம்பெயர் தொழிலாளர்கள் பற்றி சொல்கிறாங்க. இப்போ வந்துக்கிட்டே இருப்பாங்க, போயிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து பேர் இடம் பெற்றுச்சு, அதுக்கும் வந்து பாஜகவுக்கும் என்ன சம்பந்தம், தேர்தல் ஆணையத்துக்கு என்ன சம்பந்தம்னு சொல்கிறாங்க.
இல்லை புலம்பெறும் தொழிலாளர்கள் என்பது
இல்லை, இப்போ இதை இது அதோட பீகாரோட அவங்க நிறுத்த விரும்பலை. இப்போ வந்து நாடு முழுக்க வந்து இந்த எஸ்ஐஆர் சொல்லக்கூடிய சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தப்பட்டு கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீதிமன்றத்திலே வந்து அவங்க வந்து ஒப்புதல் கொடுக்குறாங்க, ஆமாம் நாங்கள் கண்டிப்பாக செயல்படுத்த போகிறோன்ட்டு.
இல்லை இல்லை, அதாவது அகதிகளாக வந்தவர்கள் அல்ல புலம்பெயர்ந்து வந்தவர்கள் இருக்கிறது வேறு.
ம்
இப்போ நாம் இங்கே சொல்கிறது என்னென்னா, இதில் குறிப்பாக அதை தான், அதாவது நாட்டுக்கு மிகத்தெல்ல தெளிவாக தெரிகிற மாதிரி வாயில் சொல்லலை, படம் போட்டால் காமிச்சார், ஃபோட்டோவோட காமிச்சார்.
ம்
இதே பர்சன் இதே இது இந்த ஊரில் இருக்கிறா. கர்நாடகாவில் இருக்கிறவ பாம்பேயில் இருக்கிறதுக்கு எப்படி வர முடியும்?
ம்
புலம்பெயர்ந்து வர்றாங்க அப்படின்னா சேம் பர்சன் இந்த எலெக்ஷனுக்கு அங்கே, அதே மாதிரி அந்த மூணு நாலு மாதம் கழித்து நடக்கிற எலெக்ஷன் இந்த ஏரியாவில், அது மாதிரி not possible. இது திட்டமிட்டு பிஜேபி வந்து அதாவது அதான் சொல்கிறேன்னா, அவங்களுடைய அவங்களுடைய பார்வை, அவங்களுடைய விஷன் என்ன அப்படின்னா, மக்களை ஏமாற்றுவது எப்படி, எங்கே இப்போ தமிழ்நாட்டில் எப்படியாச்சும் குழப்பம் பண்ணி அவங்க வரணும் அப்படிங்கிறதுக்கு பல காரணம்.
ம்
இப்போ ஒவ்வொரு ஸ்டேட்டில், மணிப்பூரில் ஒரு எம்பி எம்எல்ஏ சீட்டு கூட இல்லாதே கவர்மெண்ட் வந்தது.
ம்
இது மாதிரி உதாரணம் பல மா மகாராஷ்டிரா என்னாச்சு, கூட்டணி வச்சாங்க, கூட்டணி வச்சு ஒரு கட்சியை உடச்சி அவரை முதலமைச்சராக்கி இப்போ அவரை வெளியே தள்ளிட்டு பிஜேபி வந்து உட்காந்துக்கிச்சு. இப்போ அடுத்தது பீகார்லேயும் அதுதான் நடக்க போகுது.
இப்போ தொடர்ச்சியாக வந்து காங்கிரஸுடைய குற்றச்சாட்டு என்னவா இருந்துச்சு அப்படின்னாக்கா, மதவாத அரசியலை பாஜக செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ மதவாத அரசியலை செஞ்சு தான் வந்து அவங்க வந்து தேர்தல் ஜெயிக்கிறாங்க என்பது போன்ற ஒரு குற்றச்சாட்டை கடந்த தேர்தலெல்லாம் முன் வச்சிங்க. அதையும் மீறி வந்து பாஜக வந்து மீண்டும் வந்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்திருக்கிறது. இப்போ திரும்ப வந்து இந்த மாதிரி வாக்கு திருட்டு அப்படின்னு விஷயத்தை வந்து நீங்கள் முன்வைக்கிறீங்க. ஆனால் இது போன்ற பிரச்சாரங்கள் மக்களிடம் எந்த அளவுக்கு எடுபடும் நீங்கள் நம்புறீங்க? இப்போ நீங்கள் மதவாத அரசியல் வந்து நீங்கள் சொல்கிறது பெரும்பாலான மக்கள் ஏற்றுக்கொண்டாலும் கூட ஓட்டு காங்கிரஸ் கட்சி போடலையே.
அதாவது அதாவதுங்க ஓட்டு போடுற போட அனுமதிக்கவில்லை.
ம்
இந்த மதவாதம்னா அங்கே கோயில் அவங்க கட்டின கோயில் இருக்கிற இடத்துலையே கா இதில் தோற்று போச்சு, தோ தோற்று இல்லை இல்லை இந்து இந்து ஆமாம்,
இல்லை, அப்படி இருந்தாலும் உங்கள் பிரச்சாரம் இப்போ அடிபட்டு போச்சு தானே. இப்போ மதவாதத்தை வச்சு தான் அவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வராங்கனாக்கா இப்போ அந்த இடத்துல கொஞ்சம் தோத்துட்டாங்களே.
பிரைம் மினிஸ்டரே ஃபோர் ரவுண்ட்ஸு பின்னன் தங்கி தானே இருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு மணிக்கு மேலே மறுபடியும் அவர் லீட் பண்ணி வர்றாருன்னு சொன்னாங்க. இது இதை இதைத்தான் ராகுல் காந்தி அவர்கள் சொல்லுகிறார். இந்த வாக்கு என்பது ஏதோ ஒரு சாதாரணமாக ஜனங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த வாக்கு என்பது இந்த நாட்டினுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு உரிமை.
ம்
இந்த உரிமையை வந்து பறிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ராகு ராகுல் காந்தி அதை பல்வேறு கட்டமாக இதை வந்து எலெக்ஷன் கமிஷனில் என்ன சொல்கிறாங்க? எலெக்ஷன் கமிஷன் யாரால் நியமிக்கப்பட வேண்டும்? Supreme court judges, parliament parliament, நீதித்துறை, அரசியல், எதிர்கட்சி, நாலு பேர் சேர்ந்து தான் பண்ணணும். ஆனால் மோடி வந்ததுலேருந்து அந்த ரூல்ஸை கடைப்பிடிக்கிறாரா?
ம் இல்லை, அதில் திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க அவங்க.
அவர் இது இது எல்லாமே
இல்லை, திருத்தம் கொண்டு வந்து அதை அவங்க அமல்படுத்துகிறாங்க அவங்க.
ம் இது அமல்படுத்துறதுன்னா அவங்க தான் மிருக பலத்தோடு இருக்கிறாங்க, எதை வேணாலும் போட்டு பண்ணுறாங்க.
இல்லை, அப்போ இப்போ இல்லை
ஜிஎஸ்டி கொண்டுகிட்டு வரும்போது மிருக பலம் மாதிரி வச்சு அதை கொண்டு வந்தாங்க.
இல்லை இப்போ பிரச்சனை இல்லை என்னன்னா, இப்போ நீங்கள் வந்து வாக்கு திருட்டு நடக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, பிரச்சாரம் பண்ணுறீங்க, எல்லாம் சரி. அவங்க தான் சொல்கிறாங்கல்ல, நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க, நீதிமன்றத்துக்கு போங்க, நீதிமன்றம் போய் நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்க, தடை வாங்குங்க அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல. இப்போ நீங்கள் ஏன் மீண்டும் மீண்டும் வெறும் புகாரை மட்டும் இல்லாமல் சட்ட ரீதியாக வந்து முயற்சி பண்ணி ஒரு பெரிய அளவில் மாற்றத்தை கொண்டு வரக்கூடாது? இல்லை வெறும் இது அரசியல் ரீதியான ஒரு குற்றச்சாட்டாக மட்டுமே காங்கிரஸ் வைக்கிறது என்பதாக தான் அவங்க சொல்கிறாங்க.
அதாவது அதாவது கோர்ட்டுக்கு போவோம். யா எது வலிமையானது? மக்கள் மன்றம். மக்கள் மன்றம் பார்லிமெண்ட்டில் முந்நூறு நாடாளுமன்ற உறுப்பினர்களை அதை மேலவை கீழவை எல்லாம் சேர்த்து எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் முதல்ல நம்மளுக்கு தகராறு ஆச்சுன்னா போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், நம்மளுடைய உரிமை நிலைநாட்டுறது. அது மாதிரி ஃபஸ்ட்டு யார் concern person concern constitute of இந்தியாவில் கொண்டுகிட்டு வந்த அந்த எலெக்ஷன் கமிஷனில் போய் ஒரு நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவரும் இந்தியா கூட்டணி மற்றும் வேறு பல்வேறு நிலையில் இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை அழைத்து கொண்டுட்டு போய் அங்கே கொடுக்குறாங்க. அவங்க கொடுத்தோன்னா உங்களால் அஃபிடவிட் கொடுக்க முடியுமா?
ம்
இவங்க ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் இல்லை ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இல்லை சாதாரண சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவர்கள் கூட ப அசம்பிளியில் ஓத்து எடுத்துக்கிட்டு தான் அவங்க இருக்கிறாங்க.
ம்
அப்படி இருக்கின்ற பொழுது அவர்கள் அங்கே போய் எலெக்ஷன் கமிஷனில் மீட் பண்ணும்போது அவர் ஒரு எதிர்க்கட்சி தலைவர், இவர்கிட்ட போய் அஃபிடவிட் நீ ஃபைல் பண்ணு, அஃபிடவிட் ஃபைல் பண்ண வேண்டிய அசசிட்டியே இல்லை, நீங்கள் இதை இதை ப்ரூஃபோட காமிக்கிறோம், நீ அதை வெரிஃபை பண்ணு, நீக்கிறது ஏன் ஏன் நீக்கினீங்க?
ம்
இப்போ ஒரு லட்சத்தி ஒரு கோடியே இருபத்தி ஆறு லட்சம் வாக்குகள் ஒரே ஒரு ஸ்டேட்டில் நீக்கி இருக்கிறாங்க. அதில் வந்து தொகுதிக்கு இருபதாயிரம் ஓட்டு அவங்க ஆட் பண்ணாங்கன்னா அவன் ஜெயிச்சிட்டு போயிடுவான்.
ம்
இதுதான் கா கான்செப்ட் அவங்களுக்கு. நாங்கள் காங்கிரஸை பொறுத்தளவோ அல்லது இந்தியா கூட்டணியை பொறுத்தளவில் அதற்கான சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்பதற்கு என்றும் தயங்கியதில்லை. அதுக்கு காலம் வரும், அதற்கு பண்ணுவோம்.
சரிங்க. இப்போ தமிழ்நாட்டிலும் அந்த பிரச்சனை வரும் அப்படின்னு ஒரு அச்சத்தை முன்வைக்கிறாங்க.
ஃபஸ்ட்டு எதை
ஏற்கனவே வந்து வட மாநில தொழிலாளர்கள் நிறைய பேர் இங்கே வந்து வாக்குரிமை பெற்றிருக்கிறார்கள் என்பது போன்ற ஒரு அச்சமும் வந்து இங்கே முன்வைக்கப்படுகிறது. அதெல்லாம் மு முறியடிப்பதற்காக தான் காங்கிரஸ் கட்சி இங்கே கையெழுத்து இயக்கம் பிரச்சாரம்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ இதில் தமிழக அரசியலுக்கு வருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் வருவதற்கு இன்னும் சில மாதங்கள் தான் இருக்குது. இப்போ இந்த சூழலை வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே இரண்டு விதமான கருத்துக்கள் வந்து வெளிவருகிறது. ஒன்று வந்து ஆட்சியில் பங்கு வாங்க வாங்கணும், கேட்கணும் திமுக கிட்ட அப்படின்னு சொல்லக்கூடிய சில தலைவர்கள் சொல்கிறாங்க. முன்னாள் தலைவர் கே எஸ் அழகிரி அவர்கள், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ராஜேஷ்குமார் போன்றவர்களெல்லாம் வந்து அதில் வந்து கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வப்பெருந்தகை அவர்கள் வந்து இது வந்து கட்சி மேலிடம் தான் முடிவு பண்ணும் என்பது போல அவர் வந்து தகவல் சொல்கிறார். இப்போ இந்த இரட்டை நிலைப்பாட்டுக்கு என்ன காரணம்? ஏன் ஒருமித்த குரல் ஏன் தலைவர்கள் இதில் பேசலை?
ஆட்சியில் பங்கு வேண்டும் என்பதில் எந்த தொண்டனுக்கும் மாற்று கருத்து கிடையாது.
குறிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள்லாம் கூட காங்கிரஸுக்கு வந்து ஒரு மலிவாக பேசக்கூடிய ஒரு சூழலை வந்து ஏற்படுத்துகிறாரு. அதுக்கு என்ன உங்களோட பதில் என்ன
சார்? காங்கிரஸை எல்லாரும் வேணால் காய்க்கிற மரம் தான் அடிபடுங்கிற மாதிரி அரசியல் சூழ்நிலையில் நாங்கள் வந்து பாதிக்கப்படுறோம். அந்த மாதிரி பாதிக்கப்படும் போது இந்த கூட்டணி வருகின்ற பொழுது கேரளாவில் போய் ஒரு அலைன்ஸை டிசைட் பண்ணுறது அப்படின்னா அங்கே இருக்கிற எல்லா தலைவர்களும் ஒன்றாக இணைந்து டெல்லிக்கு போய் நாம் இப்படித்தான் செய்ய வேண்டும், அப்போ தான் வெற்றி பெறும்னு சொல்கிறாங்க.
ம்
ஆனால் தமிழ்நாட்டில் அது மாதிரி சொல்கிறாங்களா? இங்கே ஒன்று பேசுகிறாங்க, அங்கே போய் ஒன்று பேசுகிறாங்க. இதனுடைய விளைவு தான் ஆந்திராவில் ஆட்சி போச்சு.
ம்
இருக்கின்ற தலைவர்கள் வந்து தவறான செய்தியை டெல்லிக்கு சொல்கிறதுனுடைய விளைவு மாநிலத்தில் ஆட்சி போகுது. பாண்டிச்சேரியில் நாம் இழந்தோம். இதுக்கு காங்கிரஸ் தலைமை முடிவு இல்லை. காங்கிரஸ் அங்கே இருக்கிற தலைவர்கள் செஞ்ச தப்பு தான் இன்றைக்கி க கர்நா பாண்டிச்சேரியில் ஆட்சி போச்சு.
இல்லை, இப்போ எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு தான் காங்கிரஸ் இருக்குது.
இதே
அவங்கள என்ன பதில் சொல்றீங்க?
இப்போ அவருக்கு வந்துங்க இது சீச்சி இந்த பழம் புளிக்கும் எங்கள் கூட ட்ரை பண்ணார், அது கிடைக்கல. உடனே அடுத்தது டேமேஜ் பண்ணோம். ஏற்கனவே விஜய் கூட பேசினாங்க. விஜய் என்ன டெலிஃபோன் பேச்சு தான் எங்களுக்கு வந்த சோர்ஸ் தான் அது. அவர் என்ன, நான் முதலமைச்சர் ரெண்டு பேரும் பாதி பாதின்னு சொல்லியிருக்கிறார். அப்படியே நான் தான் ஃபஸ்ட்டு முதலமைச்சர், அதுக்கப்புறம் சொன்னேன் ஃபோனை வையின்னு சொல்லிவிட்டு அவர் முடிச்சிட்டார். ஆனால் அவருக்கு இப்போ இந்த கரூர் ஒரு மேட்ரு வந்ததுனால அவர் பிஜேபியும் அதிமுகவையும் அதிமுகவும் அவரை நெருக்கி எப்படியாச்சும் அவருடைய கூட்டணியை கொண்டுகிட்டு வர்றதுக்கு அப்படின்னு பேசுகிறது எதுக்குன்னா, காங்கிரஸை டேமேஜ் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் அவங்க வர முடியும்.
ம் ம்
பனை மரத்தில் தேள் கொண்டா தென்னை மரத்தில் நெறி இறங்குறதுன்னு கிராமத்தில் சொல்லுவாங்க. அது மாதிரி எங்கே ஒரு பிரச்சனை நடக்குதோ அதுக்கு மாற்று பேசுகிறாரு. அதுக்கு தலைவர் செல்வ பெருந்தகையை பற்றி தவறாக பப்ளிக்கில் பேசுகிறாரு. தமிழ்நாடு பூரா அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்த உடனே அதை சைலண்ட்டாக விட்டுறாரு. இந்த மாதிரி அதாவது காங்கிரஸை தொடர்ந்து நாங்களும் அறுபது அறுபது ஆண்டு காலம் ஆட்சி பொறுப்பில் இல்லாவிட்டாலும் இன்றைக்கி இந்த வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கின்ற ஒரு இடத்திலே காங்கிரஸ் கட்சி இருக்கின்றது.
ம்
என்னை பொறுத்தவரை எங்கள் மாவட்டத்தில் அனைத்து பூத்துக்கும் நான் ஆள் வச்சிருக்கிறேன். அப்போ காங்கிரஸ் இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க?
ம் சரி, இப்போ இதில் இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் எடப்பாடி பழனிசாமி அவரை பற்றி சொன்னீங்க, அவர் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட பேச்சுவார்த்தை நடத்தினாரு அப்படின்லாம் சொன்னீங்க.
காங்
ஆனால் இப்போ கடந்த சில தினங்களுக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமியுடைய கூட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தமிழக வெற்றி கழக கொடி பறக்குது. அதை வச்சு சொல்கிறாரு பிள்ளையார் சுழி போடப்பட்டு விட்டது அப்படின்னு அவர் சொல்கிறார். கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறார். ஆனால் செல்வப்பெருந்தகை அவர்களுக்கு சொல்லும் போது எங்கள் கூட்டத்தில் கூட தான் அவர் கொடி பறக்குது அப்படிங்கிறார். ஆனால் இப்போ வெளிப்படையாக தெரியுது வந்து அதிமுக கூட்டங்களில் தான் நிறைய கொடி பறக்குது.
இல்லை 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 அதில் நீங்கள் நல்லா பார்த்துருக்கணும்.
இல்லை, இது எப்படி எடுத்துக்கலாம்? ஆ
இதில் வாட்ஸ்அப்லாம் அவர் தி அதிமுக துண்டு போட்டுக்கிட்டு கொடி பிடிச்சிட்டு நிற்கிறார்.
ம்
இது வந்து அந்த இளைஞர்கள் ஏன் ஏற்கனவே அந்த இளைஞர்கள் திக்கு தெரியாத காட்டில் இருக்கிற மாதிரி இப்போ வெற்றி கழகத்தினுடைய விஜயினுடைய கட்சி தோழர்கள்லாம் ஒரு இன்சிடென்ட் நடந்தது.
ம்
நான் போனேன், கரூர் போனேன்.
ம்
போய் அங்கே இப்போ ஹாஸ்பிட்டலில் பார்த்தா ஒரே ஒரு அந்த வெற்றி கழகத்தினுடைய தோழர்களுக்கெல்லாம் அங்கே இல்லை. ஏன்னா பயத்தில் இருக்கிறான், போனால் நம்மளை பிடிச்சிடுவாங்களா, அங்கே யாரும் பிடிக்கல, யார் வேணாலும் போய் பார்க்கலாம், யார் வேணாலும் ஹெல்ப் பண்ணுறதுனா பண்ணலாம், என்ன உதவி வேணாலும் செய்யலான் இருக்குது.
ம்
ஆனால் அவங்க வரல, ஏன்னா பயத்தில் இருக்கிறாங்க. அப்படி பயத்தில் இருக்கும்போது இவர் கொடி பிடிச்சதை எடுத்து போட்டு நம்பான இப்போல்லாம் இப்போ விஜய் போன அந்த கூட்டத்தில் கூட இந்த கேமரா இல்லாட்டி போனால் பூரா திமுக மேலே தான் குற்றத்தை சாட்டை சுமத்தியிருப்பாங்க.
ம்
இத்தனை வீடியோ இருந்து அங்கே என்ன நடந்தது அப்படின்னு தெரிஞ்சும் அதை வந்து பொய்யான பிரச்சாரத்தை போய் உடனே பிஜேபி அனுப்பலை.
ம் கும்பமேளா கும்பமேளா
அங்கே நூற்றுக்கு மேற்பட்டவங்க செத்து இப்போ கும்பமேளாவில் நூற்றுக்கு மேற்பட்டவங்க செத்தாங்க. ரயில் பய விபத்து நடந்து அங்கே அனுப்பலை. ஆனால் விஜய் இதுக்கு போயிட்டு இது நாங்கள் அன்றைக்கி போயிருந்தோம், மணிப்பூருக்கு போகல.
மணிப்பூருக்கும் போகலை.
அது ரெண்டு வருஷமாக மூணு வருஷமாக நடக்குது. கமிட்டி கூட அனுப்பலை. அவர் உலகம் சுற்றிய வாலிபன் மோடி வேணா போகாத இருக்கட்டும், அவங்க கட்சியினுடைய
ஆனால் இங்கே குழு இல்லை, இங்கே குழு அமைச்சிட்டு பாஜக வந்து விஜய்க்கு ஆதரவாக பேசுகிறது. இப்போ இதில் தான் இதில் தான் குழப்பம் இருக்குது. என்னன்னா என்னென்ன சொல்கிறாங்கன்னா, பாஜக விஜய்க்கு ஆதரவாக பேசுவதன் மூலமாக விஜய் பாஜக இருக்கும் கூட்டணிக்கு வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் விஜய் வந்து ஆரம்பத்திலேருந்து என்ன கொள்கை எதிரி அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இந்த முரண்பாடு வந்து எதை காட்டுது? உண்மையிலேயே அரசியல் எல்லாமே சகஜம்னு மாறுமா?
அதாங்க ஒருத்த வந்து பயந்து இருக்கும்போது அவனுக்கு போய் நான் இது பண்ணுறேன்னு சொல்லி கபாலிகர், அதாவது விஜய் வந்து ஒரு நடிகர், அரசியலுக்கு வந்துட்டார். ஆனால் அவர் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இது போன்று ஒரு மதவாதிகளிடத்தில் அல்லது பயங்கரவாதிகளிடத்தில் மாட்டிட்டார் அப்படின்னா அவருடைய சாப்டர் க்ளோஸ். இந்த எலெக்ஷனோட அவரை க்ளோஸ் பண்ணிவிட்டு பிஜேபி அடுத்தது அவங்க ஆளுகள் எல்லாம் வச்சு இவங்க பண்ணிடுவாங்க. ஒன்று. ரெண்டாவது நான் சொல்கிறேங்க, ஒரு பிரைம் மினிஸ்டர் உடனே கமிட்டி போட்டு அனுப்புகிறாரு. வரும்போது ஆளுக்கு பத்து லட்சத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தா பரவாயில்ல.
ம்
எங்களுடைய காமராஜருடைய கட்சி தலைவர் ரா ராகுல் காந்தி அவர்கள் உடனடியாக நீங்கள் சென்று அந்த பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கட்டளையிடுகிறார்.
ம்
ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய் போனால் அங்கே ஒன்று முப்பத்தி அஞ்சு ஆச்சு. இதை கொண்டு போய் நாங்கள் கொடுத்தோம். ஒருத்தனுக்கு உணவு வேண்டுங்கும் போது உணவு கொடுத்தது தான் ஆபத்தில் உதவுறவன் தான் உண்மையான ஆளை வழிய நான் கொடுக்குறேன். ரெண்டு லட்ச ரூபா கொடுக்குறாரு பிரைம் மினிஸ்டர்.
ம்
அம்பானிக்கோ அதானிக்கோ ஒரு ஆபத்துனா பத்தாயிரம் கோடி தள்ளுபடி பண்ணுவார்.
ம்
ஆனால் தமிழகத்தில் ஒருத்தர் செத்துட்டான் அப்படின்னா அவனுடைய மதிப்பு இரண்டு லட்சம் ரூபாய்.
இல்லை, இப்போ நிதி ஒரு பக்கம் இருக்குது.
இந்த ஒரு இல்லை நிதியாக இருந்தாலும் இதை கொடுக்கறது நாங்கள் வந்து it's not a government money, it's our party money, எங்களுடைய கட்சி தோழர்களுடைய பணம்.
இல்லை நிதி இல்லை நிதி ஒரு பக்கம் இருக்கட்டும். ம் இல்லை, இப்போ நீங்கள் கொடுக்குறீங்க, அது வரவேற்கத்தக்கது தான்.
ஆ
ஆனால் நிதி ஒரு பக்கம் இருந்தாலும் நீதியும் முக்கியம் இல்லையா? இப்போ என்ன சொல்கிறாரு திருமாவளவன் அவர்கள் கூட சொல்கிறாரு, தமிழகத்தில் வந்து இந்த கரூர் துயரத்தை வந்து அரசியலாக்குவதற்காக பாஜக உண்மை கண்டறியும் குழுய குழு வந்து அமைக்குது. இதற்கு பதிலடி கொடுப்பதற்காக பாஜகவுடைய சதித்திட்டத்தை முறியடிப்பதற்காக காங்கிரஸும் ஒரு உண்மை கண்டறியும் குழுவை அமைக்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்துறாரு. இப்போ இது போன்ற நிலவில் வந்து ஒரு நீதியை நிலைநாட்டுவதற்காக காங்கிரஸ் கட்சியை முயற்சி பண்ணல?
இல்லை சார், ஒவ்வொரு இன்சிடெண்ட்டு நடக்கிறப்பையும் காங்கிரஸ் கம் அங்கே போனவங்க எல்லாம் யாரும் ரோட்டில் போனவங்க இல்லை.
ம்
முன்னாள் தலைவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள். ஏன்னா மூணு வித்தின் த்ரீ டேஸ் டூ டேஸில் நாங்கள் அங்கே போனோம்.
கே சி வேணுகோபால் அவர்கள் கூட வந்திருக்காரு.
ஆ அவர் டெல்லியிலிருந்து ராகுல் காந்தியினுடைய உத்தரவின் பேரில் அவர் வந்தார். அவர் வந்து வந்து எல்லா வீட்டுக்கும் போய் அவங்கள பார்த்து அவங்களுக்கு வேண்டிய உதவிகள், பண உதவி செஞ்சிட்டு வந்தோம்.
ம்
அவருக்கு வேறு என்ன கமிட்டி நாம் போட்டு, இதுதான் கமிட்டி.
ம்
அவருக்கு பொ பொலிட்டிக்கலி டிஎம்கே சரி,
நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்தாங்க, விஜய் வசந்த் போன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களோட களத்தில் இருந்தாங்க.
ஆ விஜய் வசந்த் வந்தார், நான் போயிருந்தேன்.
ம்
ரூபி மனோகரன் வந்திருந்தார். அங்கே இருந்த எம்பிங்க ஜோதிமணி அந்த தொகுதியினுடைய உறுப்பினர் எல்லாம் வந்திருந்தாங்க.
ஜோதிமணி அவர்கள் இருந்தாங்க.
ரெண்டாவது, இந்த சாவில் வந்து அரசியல் பண்ணுவது எங்களுடைய இயக்கம் அல்ல.
பிணத்தின் மீது அரசியல் பண்ணக்கூடாதுன்னு செல்வபெருந்தகை அவர்கள் சொல்கிறாரு.
ஆமாம்,
இல்லை, இருந்தாலும் கூட இந்த விவகாரத்தில் முழுமையான நீதி கிடைக்கும் அப்படி நம்பிக்கை உங்களுக்கு இருக்கிறதா? ஏன்னா வந்து இப்போ தனிநபர் ஆணையத்தை வந்து அரசு அறிவித்திருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றம் வந்து தனியாக ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்திருக்கிறது. இதுக்கு எதிராக வந்து உச்ச உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு சூழல் இருக்கும் பொழுது விசாரணை சரியாகத்தான் சென்று கொண்டிருக்கிறது என்று உங்களால் நம்ப முடிகிறதா, நினைக்க முடிகிறதா? ஏன்னா சிபிஐ விசாரணை நடத்தணும் அப்படி சில பேர் வலியுறுத்துறாங்க. இப்போ இதெல்லாம் வச்சு காங்கிரஸ் கட்சியுடைய கருத்து என்னவாக இருக்கிறது?
அதாவதுங்க சிபிஐ விசாரணை கண்டு யாரும் பயப்படல. ஃபஸ்ட்டு ஒரு ஆளுகின்ற அரசு, அவர் ராத்திரி இந்த சிஎம் அங்கே போகலை அப்படி இருந்தால் இந்த பிஜேபி இன்றைக்கி என்ன பேசியிருக்கோம் அங்கே?
ம்
அதாவது எல்லாருமே மூடி மறைக்கின்ற இந்த ஒவ்வொரு டிவி சேனலும் ஒவ்வொரு விதமாக அதை காமிக்குது. நான் நேரடியாக போய் இந்த குழு வர்றதுக்கு முன்னாடி நான் சும்மா டீ சாப்பிட்டு அந்த பக்கத்து கடையில் விசாரித்தேன். அந்த அவர் சொன்னார், சார் காலையில் நைன் ஓ கிளாக்கு வந்துட்டாங்க.
ம்
காலையிலிருந்து ஆடி களைச்சி மூணு ரெண்டரை மணிக்கு எல்லோரும் வந்து ஃபெ ஃபெயிண்ட் ஆகிற அளவுக்கு ஆயிட்டாங்க.
ம்
மூணு மணிக்கு ஒரு கும்பல் வருது. அந்த கும்பல் வரும்போது ஏற்கனவே இருந்தவங்களாம் சைடில் போயிட்டான்.
ம்
அஞ்சு மணி அவர் வரும்போது ஏழு மணிக்கு ஒரு அவர் ஒரு கூட்டத்தோடு வர்றாரு. அவர் வந்து மேலே ஏறத்துக்கு முன்னாடியே பத்து பேர் செத்துட்டாங்க. அந்த கடைக்காரர் சொன்னார், அவர் இன்னொரு வார்த்தை சொன்னார், நான் ஏன்னா அது சொன்னால் தப்பாகிடக்கூடாது, எல்லாம் வானரங்கள் சார், எல்லாம் மரத்து மேலே ஏறி கீழே விழுந்து இந்த எலக்ட்ரி ஜென்ரேட்டர் ஜென்செட்டு இது பட்டு பத்து பேர் செத்துட்டாங்க.
ம் ம் ம்
இதை செருப்படுத்திட்டா செருப்படுத்திட்டான்னு சொல்கிறாங்க. செருப்படுத்தி இதில் கவனத்தை திருப்புவதற்காக அவங்க கூப்பிட்டு பார்த்துறாங்க, கத்தி பார்த்தாங்க, அவருக்கு தெரியல. ஏன்னா அவருக்கு க்ரௌடு அந்த இதில் ஏறி விஜய் விஜய் பேசிகிட்டு இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கும்போது இதை திசை திருப்புவதற்காக எதை எதை எடுத்துடுறாங்க. அதுக்கு முன்னே அவங்க கட்சிக்காரங்க, ஏன்னா உயிர் போகுது, பத்து பேர் செத்துட்டாங்க.
அவங்க கட்சிக்காரர்களே. ம்
அங்கே பக்கத்தில் வந்து ஒரு டிச்சு போகுது, இது மேலேருந்து ஒடிஞ்சு விழுந்து அந்த விழுந்ததுலேருந்து கீழே இருந்தவங்க மேலே விழுந்து அமுத்தி தான் செத்துது, மிதிச்சு தான் செத்துது.
ம் ம்
இதுக்கு உடனே அவருக்கு உடனே எப்படி ஆம்புலன்ஸ் வந்தது, எப்படி ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸு இவங்க இங்கேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஆம்புலன்ஸு ஒன் not எயிட்டுக்கு ஃபோன் பண்ணால் மல்டிபிள் இது கேஷுவாலிட்டி ஆயிடுச்சு, நீங்கள் உடனே இல்லை
ம் இல்லை, அதுக்கு அரசு தரப்பு விளக்கம் கொடுத்துருக்காங்க. காட்சியெல்லாம் போட்டு இப்போ காமிச்சாங்க. அவங்ககிட்ட வந்து ஏழு தமிழக வெற்றி கழகத்தை ஏழு ஆம்புலன்ஸ் இருந்துச்சு, நாங்கள் ஆறு அனுப்பிச்சோம், அதற்கு பிறகு முப்பதுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம் இதில் அதான் எல்லாருமே தவறாக புரிஞ்சுக்கிட்டு, அதாவது ஒரு இதுக்கு இதுக்கு யார் சார் அச்சாரம் போட்டது?
ம்
பழனிசாமி தான் அச்சாரம் போட்டார். ஏன் இந்த ஒன் not eight போகுது, ஒன் not அவர் தானே ஆரம்பித்தார். இதை உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, வரும்போதுக்கு ஆள் இல்லாத ஆம்புலன்ஸ் ஆளுக்கு ரெஸ்கியூ பண்ணது.
இல்லை, மற்ற கட்சிகள் எல்லாமே வந்து இந்த இந்த துயர சம்பவத்தில் வந்து என்ன என்ன நடந்திருக்கணும் என்ன நடந்திருக்கும்னு சொல்லிட்டு ஒரு பதவிப்போடு இருந்தாங்க.
ம்
ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல் முறையாக வந்து அரசுக்கு எதிராக வந்து பேசினார். அப்போ அவரோட உள்நோக்கம் வந்து இதை வைத்து அரசியலாக்கணும்னு நினைக்கிறாரா?
இல்லை, அவர் அரசியல் தான், அது என்ன பியூரு.
அதுக்கு இல்லை, அதே உள்நோக்கத்தோட தான் இப்போ கூட்டணி அமைக்கவும் ட்ரை பண்ணுறாரு.
அவர் இன்றைக்கி பேசுகிறாரு, அவங்க அம்மா குளிச்சு ஒரு நாற்பத்தி ரெண்டு பேர் செத்து போனாங்க, இருபத்தி ஏழு பேர் செத்துட்டாங்க. அங்கே கும்பகோணத்தில் ஸ்கூல் எரிஞ்சு நாற்பத்தி ரெண்டு பேர் செத்து போனாங்க. அதெல்லாம் போய் இவர் சப்போர்ட் பண்ணி பேசினாரா அன்றைக்கி?
இல்லை, அதை நம்ம அதையும் இதையும் ஒப்பிட முடியாது.
இது வந்து ஒரு கட்சி இல்லை இல்லை சார், அதுவும் கூட்ட நெரிசலில் செத்துது, இதுவும் கூட்டம், அது சிஎம், இவர் நடிகர், இதுவும் கூட்ட நெரிசலில் செத்துது.
ம்
உடனே அவரே விஜயை அரெஸ்ட் பண்ணல அப்படின்னு நாங்கள் விஜயை சப்போர்ட் பண்ணணும்னு இல்லை.
ம்
அவர் அதாவது பர்மிஷன் வாங்குறாங்க, கூட்டம் அப்நார்மலாக வருது, இன்சிடெண்ட்டு நடந்துருச்சு. அப்போ வந்து அந்த தலைவர்னா மோடி அரெஸ்ட் பண்ண முடியுமா?
ம்
கும்பமேளாவுக்கு வந்ததுக்கு மோடி அரெஸ்ட் பண்ண முடியுமா? இல்லை அந்த நாட்டினுடைய சி சிஎம் அரெஸ்ட் பண்ண முடியுமா? தலைவர்கள் முயற்சி பண்ணுவாங்க, அது கிடைக்கல. உடனே இவர் எஃப்ஐஆர் போடு, இதை பண்ணு, அதை போடு, அப்புறம் அதுக்கு அதை அதை இதை பேஸ் பண்ணி தான் பிஜேபிக்காரர் உன்னை பண்ண வச்சிருவோம், அப்படி பண்ணலின்னா திமுக மேலே உடனே இவ பண்ண மாட்டேன்றாங்கன்னு ஒரு இதை போடுவாங்க.
ம்
அதனால் இந்த இந்த கரூர விஷயத்தை பொறுத்தளவிலே மனசாட்சியுடன் எல்லா எல்லா தலைவர்களும் நடந்து கொள்ள வேண்டும்.
ம்
இதில் அரசியல் எங்களை பொறுத்தளவு, எங்கள் தலைவர் ராகுலை பொறுத்தளவில் இந்த நாட்டிலே ஒரே ஒரு தாழ்த்தப்பட்டவனோ பிற்படுத்தப்பட்டவனோ யாரும் இருந்தாலும், பொதுமக்கள் இருந்தாலும் முதல் குரல் எங்களுடைய குரல், முதல் உதவி எங்களுடைய உதவி. இந்த பேஸில் தான் எங்களுடைய காங்கிரசினுடைய நிலைப்பாடு.
நல்லது சார். நிகழ்ச்சி வந்து பல்வேறு தகவல் சொன்னீங்க. வசந்த் தொலைக்காட்சி சார்பில் நன்றி சார்.
நன்றி.
கேள்வி களம்.